வேற போச்சு. ஃபேஸ் காட்டி வேற லைவ் போட சொன்னால் நான் அவங்க வீட்டில் லைட் இருக்கு போய் ஃபேஸ் காட்டுறேன், பேய் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு போச்சு. மீனா சிஸ்டர் வந்துட்டாங்க. ரொமான்ஸ் தாங்க முடியாது. ஆ ரொமான்டெல்லாம் பண்ண முடியாது. இங்கே இங்கே ஏற்கனவே என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியல. உமா என்ன போய் சொன்னேன், என்ன பேசுறது சொல்லு. அக்கா உங்கள் வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குக்கா, நேற்று மாதிரி இல்லை இன்னைக்கு உங்கள் வாய்ஸ். இல்லைடா நேற்று மாதிரி தாண்டா பேசுகிறேன். சவுண்டு வச்சுருக்கேன், ஃபுல் சவுண்டு வச்சுருக்கேன். என்ன இப்படி சொல்கிறடா, நேற்று மாதிரி இல்லைங்கிறீங்க. ஐயோ என்னது, என்னம்மா சத்தம்? என்னடா என்னமோ விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு. பயமுறுத்தாதீங்கடா, நான் பேய்க்கு கூட பயப்பட மாட்டேன், இந்த விழுந்தா பயப்படுவேன். சிஸ்டர் என்று சொல்லிட்டாங்க பப்பாளி. ஃபியூஸ் யாராவது போடுவாங்களா? ஆ ஆ ஃபியூஸு போடுறாங்க, அது மெயின்லேயே போயிருக்கும். நைட்டு பூரா அப்படி உட்காந்துருக்க வேண்டியதான். இல்லைன்னா என்ன செய்யலாம்? மால் மாடி இது யார் வீட்டுக்கு போகலாம்? பத்மா வீட்லேயும் அவங்க வீட்டுக்கார் வந்திருக்காரு, நேற்று தான் வந்தார் வெளிநாட்டிலேருந்து. சிஸ்டர் என்று சொல்லிட்டாங்க. அப்படியா, உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க என்று சொல்லிட்டாங்க பப்பாளி. நான் ஒரு பொண்ணு தான், தெரியாத உம்மா குட்டி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் சைவம். ராஜி சொல்ல குட்டி கிட்ட எதுவுமே நான் கேட்க மாட்டேன். இன்னைக்கு நான் சைவம், இன்னைக்கு நான் எதுவும் கேட்க மாட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? சனிக்கிழமை இல்லை? என்னம்மா சொல்கிற ராஜி? நீங்கள் தைரியமாக இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நாளைக்கே கேட்பேன். அந்த லைவில் பையன்னு சொன்னீங்க. சொன்னாங்களா? பெரிய அழகாய் இருக்குமா என்னமோ சொல்கிறாங்க. இந்த லைவில் பையன்னு சொல்கிறீங்க, இது எது உண்மை பப்பாளி? ஆமாம் உமா குட்டி, உனக்கு ரெண்டு பையன், அதுதான் உண்மை. <laughs> மெயின் தான் கேட்டேன், மெயின் தான் கேட்டீங்க. மெயினில் போயிருந்தா பரவாயில்ல. கீழே போவோமா? செருப்பு வேற போடலையே. பவி மெயினில் தான் போயிருக்குங்கிறாங்க. இப்போ நான் என்ன செய்யறது? அந்த பொண்ணு என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு வரேன். எங்கள் வீட்டில் வெளியில் செப்பல் போட முடியாது. ஒரு பையன் இருக்கேன், குழந்தை, அவன் தூக்கி தூக்கி வெளியில் வீசிடுவான். அதனால் செப்பலை கூட வீட்டுக்குள்ளே தான் போடணும். இங்கே பாருங்க எப்படி எரியுது. கடவுளே. உங்களோட ஃபேஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்கேன், இப்போ போய் ஃபேஸ் காட்ட சொல்கிற. ஆத்தாடி, வேணா மாடிக்கு போகிறேன்.
இப்போ தான் தலை வா இப்போ தான் நான் தலை குளிச்சுட்டு தலை காய போட்டுட்டு லைவ் போட்டேன். நானே கரண்டு போயிடுச்சுன்னு நினச்சிட்ருக்கேன். என் பாதுகாப்பிற்கு பையன்னு சொன்னேன். அப்படியா? சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். உங்கள் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கறதுக்காக இந்த லைவில் வந்து என்னை கரெக்ட் பண்ணுறீங்க, அப்படித்தானே இப்போ பள்ளியக்கா? லைவ் தொடர்ந்தால் பார்க்கலாம் பார்க்கலாம். கரண்ட் இல்லாமல் எப்படி தெரியலையே உமாக்குட்டி. ஆமாம் மருமகளே, போங்கக்கா, எனக்கு வெக்க வெக்கமாக வருது. பப்பாளி அக்கா எனக்கு வெக்க வெக்கமாக வருது. வணக்கம் அக்கா, இப்போ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அழகு அழகு, வா வா. இப்போ என்ன பண்ணுறது? ஹலோ, யாராவது இருக்கீங்களாப்பா? ஏப்பா இப்படி பண்ணுறீங்க? உங்கள் வீட்ல எல்லாம் கரண்ட் வச்சுருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு மட்டும் கரண்ட் போச்சு. ஆ, இந்த ஓனர் செஞ்சது கொஞ்சமாவது நியாயமா? காயத்ரி, கொஞ்சமாவது நியாயமா? படிக்கிற புள்ள இருக்க இடத்துல போய் மீட்ரு தனித்தனியாக வைக்காம. அழகு கரண்ட் போயிடுச்சு அழகு. உமாக்குட்டி என் பையன் சூர்யா மாதிரி இருப்பான் அப்படின்னா ஜோதிகா மாதிரி தான் பார்க்கணும். வேற யாரையாச்சும் பார்க்க சொல்லுங்க. என்னத்தை பார்க்க சொல்கிறது? அந்த பொண்ணு ஒரு பொண்ணு, அவங்க எல்லாருக்கும் போனால் பார்ப்பாங்க. எனக்கு சூர்யாவே பிடிக்காது. வணக்கம் சசியக்கா, எப்படி இருக்கீங்க? அஜய் ஐ, அது யாரு? என்ன கீழே வந்திருக்கு கரண்ட்டு, எனக்கு வரல. எப்படி கீழே கீழே லைன் வந்திருக்கு? என்ன ஆச்சு கரண்ட்டுக்கு? அஜித்.